சூடான சாதம் தட்டில் வச்சு அதில் நல்லா நம்ம பருப்பு பொடி நல்லா தூவி, நல்லா நெய் நல்லா மெல்ட் பண்ணி நெய், அப்படி இல்லைனாக்கா நல்லெண்ணெய், இது ரெண்டையும் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இந்த குட்டி ரோட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த பருப்பு பொடி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த பருப்பு பொடி சாதத்துக்கு அப்பளம், மோர் மிளகாய், கூட ரெண்டு வடை வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான பருப்பு பொடி எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே விரும்பி சாப்பிட்ற ஆந்திரா பருப்பு பொடி. இது செய்யறதுக்கு நான் ஒரு சின்ன டம்ளர், நான் இன்றைக்கி ரொம்ப கொஞ்சமாக தான் செஞ்சேன், அதனால் இது ஐம்பது கிராமுக்கே கம்மியாக தான் இருக்கும் நான் செஞ்ச அளவு எல்லாமே இன்றைக்கி. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. நான் சின்ன கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு சின்ன கப்பில் துவரம் பருப்பு இதை ஒரு வாணலில் சேர்த்து நல்லா வாணல் ஹீட்டான பிறகு சிம்மில் வச்சுருங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் வறுக்கிறதுக்கு. நீங்கள் ஹையில் வச்சு வறுத்தீங்கனாக்கா மேலே செவந்துரும், உள்ளே செவக்காது. இதை இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணால் தான் பருப்பு பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமையும் இருக்கும். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஒரு ஏழு நிமிஷங்கிட்ட அணைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். செவந்த பிறகு எடுத்து ஆற வச்சிடலாம். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெறு வறுபட்டுரும். இது இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்த பிறகு இதையும் ஆற வச்சிடலாம். அடுத்தது நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. உங்களுக்கு பொட்டுக்கடலை வேண்டானாக்கா நீங்கள் கடலை பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை வறுத்தது தான், இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வறுத்து இதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். மிளகு கொஞ்சம் நேரம் நல்லா சூடான பிறகு அஞ்சு காஞ்ச மிளகாய், என் காரத்துக்கு நான் எடுத்திருக்கேன், உங்கள் காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் சிம்மிலே வச்சு வறுத்திங்கன்னா தான் நல்லா வறுபடும். இல்லைனாக்கா உங்களுக்கு மேலே வந்து செவந்து போய் நல்லா இருக்காது. நல்லா வறுத்து ஆற வச்சுட்டு ஒரு பத்து பல்ட்ட பூண்டு அந்த வாணலெல்லாம் வறுத்துக்கோங்க. அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தே தே எந்த அளவு நீங்கள் உப்பு சேர்க்கவோ அந்த அளவு தேவையான உப்பு அந்த கல் உப்பு நட்டதுனால சேர்த்து லைட்டாக வறுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த உப்பில் உள்ள ஈரமும் போயிடும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். இதெல்லாம் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு ஒரு ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளுடைய பருப்பு பொடி ரெடி ஆகிடுச்சிது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.